Sivagiri Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. முப்பத்தொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ட்ரை தீவனம், ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம். ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுங்க. இரண்டுமே ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூறு இதே ரேட்டுக்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முதல் பதிவாக மூன்றாவது ஈத்து வட்டக்கொம்பு செவலம் மாடுங்க. இருபது நாள் ஆன வட இந்திய கண்ணு கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவமாக பண்ண. இப்போ தான் வண்டியிலிருந்து மாடு வந்து இறங்கணுன்னே நம்ம வீடியோ எடுக்கிறோம். நான் தவிடு வைக்கலிங்க. மாடு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா நேரம் வந்து ஒரு மூணு லிட்டர் கறவை கண்டிப்பாக கறந்துட்டு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. கண்ணு கிடாரி கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ரொம்ப பொறுமை, யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கண்ணு வட இந்திய கண்ணு கிடாரி கண்ணு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். இந்த தரத்தில் இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்து ரெண்டு நேரம் கறந்து பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு எடுக்கிறவங்க பால் கறக்கிற வீடியோ வேணும்னா நம்ம வந்து நாளைக்கு தான் எடுக்க முடியுங்க. ஏன்னா மாடு இப்போ தான் வந்திருக்குதுங்க. முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்த உடல் சோர்வு, இன்னும் தண்ணி எடுக்காமல் இருக்கிறது, சரியான பால் அளவு கிடைக்காதுங்க. இப்போ இன்றைக்கி காலையிலையும் கன்று விடுறோம், சாயங்காலம் கன்று விடுறோமுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணுறோம் மாடு கண்ணுக்கு. வரத்தீவனம் நல்லா போடுறோமுங்க. நாளை காலையில் தவிடு வச்சு தெளிவாக கறக்கும்போது நமக்கு ஓரளவுக்கு தெளிவான கறவை தெரிஞ்சுக்கலாமுங்க. ஆனால் மூணு மூணு லிட்டர் கறவை க கண்டிப்பாக ஒரு வாரம் நம்மகிட்ட இருந்ததுன்னா மூணு மூணு லிட்டர் கறவை தெளிவாக வருங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து லம்பாடி கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி காளை தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கிடாரி இருந்தது வந்து சேலம் மாவட்டத்தில் இருந்தது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப குணம்ங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருக்குது. தலையீத்துங்க. லம்பாடி காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஒரு லம்பாடி கிடாரி சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் நாட்டு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, இயற்கை விவசாயம் பண்ணணும், கோமியம் சாணம் தேவைப்படுது அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஒரு கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கு ஒரு கிடாரியை தேர்வு செய்யும்போது நமக்கு வந்து சாணமும் சேர்த்தி கிடைக்கும், கோமியமும் சேர்த்தி கிடைக்கும், விலையிலையும் இருக்குதுங்க. நீங்கள் திருப்பி விற்றீங்கனாலும் நஷ்டம் போகாத அளவுக்கு விற்றுக்கலாமுங்க. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. மாடுகள் தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவாக கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். எல்லா நேரங்கள்லையும் நம்ம தொலைபேசி அழைப்புகளை எழு எடுக்க முடியறது இல்லைங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் நிறைய நண்பர்கள் வந்து தங்களுடைய சந்தேகங்கள் சில மெசேஜஸ்லாம் வந்து நமக்கு கேட்குறாங்க, டவுட்டு கேட்குறாங்க. ஆனால் எல்லா நேரமும் வாட்ஸ்அப்பும் பார்க்க முடியறது இல்லைங்க. ஏன்னா தொண்ணூறு குழுக்களுக்கு மேலே மாடுகள் தொடர்பான குழு இருக்குங்க. ஒரு நாளைக்கு நூற்றுக்கும் அதிகமான நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தகவல் கேட்குறாங்க. நம்ம விவசாயம் சார்ந்த தொழில், அதுவும் வந்து மாடு தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாடு வாங்குறது, மாடு விற்கிறது, மாடுகள் கயிறு மாற்றுறது, கறவை நேரம், மற்ற மாடுகளுக்கு வீட்டுக்கு வர்றவங்க, இது எல்லாத்தையும் நம்ம வந்து தவிர்த்து வாட்ஸ்அப் காலோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜுக்கு உடனடி ரிப்ளை பண்ண முடியலைங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃபோன் கால்ஸ் எடுக்கிறோம். எடுக்க முடியலைனாலும் திருப்பி கூப்பிடுறோங்க. அப்படியும் ஒரு சில கால்கள் வந்து நம்ம எடுக்காமல் த தள்ளி போயிடுது அப்படின்னா கண்டிப்பாக வருத்தம் தெரிவிச்சுக்கிறோங்க. ஏன்னா நம்ம தொலைபேசி எண் கொடுக்குறதே வந்து மாடுகள் விற்பனை செய்கிறதுக்கு தான், வாங்குறதுக்கு தான். விவசாயம் சார்ந்த தொழிலாக இருக்கிறனால எல்லா நேரமும் மொபைல் ஃபோனை கையிலேயே வச்சுட்டு இருக்கக்கூடிய சூழல் இல்லை. அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவரத்தை ஒரு முறை பதிவு பதிவு செய்கிறோங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் பார்க்குறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லம்பாடி கிடாரிங்க, தலையீத்துங்க. இதற்கும் லம்பாடி காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. செனை இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து செனை மட்டும் செக் பண்ணலிங்க. கண்டிப்பாக வந்து கிடாரி வந்து இருக்கிற தரத்துக்கு செனை வந்து ஒரு மூணு மாதத்துக்கு மேலே செனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தலையீத்துங்க, நாலு பல்லுங்க, லம்பாடி கிடாரி, லம்பாடி காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செனை மட்டும் கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கிறோம். இன்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால கொஞ்சம் தாமதமாக வரேன்ட்டு இருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே செனையும் பார்த்து வச்சிடுறோங்க. மூக்குத்தி இருக்குது, குணவனமாக இருக்குது. செனை உத்தரவாதம் இருக்கா இல்லையாங்கிறது வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே நாங்கள் தகவல் சொல்லிடுறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் சரி, விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சினை இருந்தால் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, லம்பாடி கிடாரி. இதுவும் சேலம் மாவட்டத்தில் இருந்தது தானுங்க, ஒரு பண்ணையில் இருந்தது. இது இதற்கு முன்னாடி இருந்த கிடாரி எல்லாமே வந்து ஒரே பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டது தான். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க இல்லை குறைஞ்ச விலையில் ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கிடாரிகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக செஞ்சு தரப்படுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தான். நீங்கள் வாங்குகிற மாடு கன்று பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. இப்போ மாடு வந்து நமக்கு நாலு நாள் ஆச்சுங்க. நல்லா மடிவிட ஆரம்பிச்சிருச்சுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு லிட்டர், இந்த அளவுக்கு குறையாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல தோகை மடிங்க, நல்ல உடசலுங்க. நாலு காம்பு ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. சில மாடுகள் காங்கேய மாடுகளை பொறுத்த வரைக்கும் பாலோட அளவீடு வந்து ஒன்றரை லிட்டர்லேருந்து அதிகபட்சம் ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் ஒரு வேலைக்கு கண்ணுக்கு போக கறக்கலாமுங்க. அது மாடுகளோட தன்மையை பொறுத்தாங்க. அது அறுபதாயிரம் விலை போட்டால் மூணு லிட்டர் கறக்குமா, முப்பதாயிரம் போட்டால் கறக்குமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. அதனுடைய வர்க்கத்தை பொறுத்து தான் அதனுடைய கறவை திறன் வந்து தீர்மானிக்கப்படுதுங்க. நல்ல மடிகால் சுத்தங்க, நல்ல இலக்கம், மாடு உடசல், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நாலு காம்பு தெளிவாக இருக்குது. இன்னொரு பத்து நாளில் கன்று போட்டுரும். காங்கேயம் கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பால் கறந்துட்டு வீட்டுக்கு போக நீங்கள் கறந்துட்டு விற்றீங்கனாலும் கண்டிப்பாக நஷ்டம் போகாது. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ பத்து டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. மாடு வந்து இருபத்தஞ்சிலிருந்து ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யலாம். நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறந்துக்கலாம். வீட்டுக்கு நம்ம குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் கொடுக்கறத உறுதிப்படுத்தலாம். அவங்களுடைய எதிர்காலம், அதாவது நம்ம எதிர்காலத்துக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு நமக்கு விட்டுட்டு போகிற சொத்து ஆகப்பெரிய சொத்து அவங்களுடைய உடல் நலமும் நம்மளுடைய விளைநிலங்களை பண்பட்ட நிலங்களாக விட்டுட்டு போகிறது தான் ஆகப்பெரிய சொத்தாக இருக்குங்க. அதில் முக்கியமான ஒரு பங்கு நாட்டு மாட்டு பாலுக்கு இருக்குதுங்க. A two மில்க்குக்கு இருக்குது. ஏன்னா a two milk எடுத்துக்கிறதுனால, நாட்டு மாட்டு பால் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் மிக எளிமையாக ஆகுங்க. சீக்கிரம் பசி எடுக்குங்க. சளி பிடிக்கிற தொந்தரவு கொஞ்சம் கண்டிப்பாக குறைஞ்சி வருங்க. அதே மாதிரி நாள்பட்ட அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால் வரக்கூடிய இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்படுங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான நல்ல புரதம் வந்து நாட்டு மாட்டு பாலில் இருக்குதுங்க. கூடுதலாக விட்டமின் டி இருக்குதுங்க, கால்சியம் இருக்குதுங்க. அதனால் நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத உறுதிப்படுத்துங்க. அது யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வாங்கியிருக்கலாம், எந்த சந்தையில் வேணாலும் வாங்கியிருக்கலாம். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு அவசியம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி. வயது பதினாலு டு பதினஞ்சு மாதம் கிட்ட இருக்குங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். வயிறு தொங்கல் இல்லை, நல்ல நெட்டு நீளம், புறவு ஏத்தம், வால் இறக்கம், முக அமைப்பு எல்லாமே அச்சில் விழுந்த மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடுகள் கன்றுகளை நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். அந்த இரண்டு நிமிடத்தில் மாட்டை பற்றி கண்ணை பற்றி எல்லா விளக்கமும் சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க முழுமையாக அந்த விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வயது பதினாலு டு பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. அதனால் நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் வந்து அவசியம் வந்து தாய்ப்பாலுக்கு அப்புறம் நீங்கள் வந்து கொடுக்கறத உறுதிப்படுத்துங்க. அது வந்து தமிழ்நாட்டினுடைய எத்தனையோ நாட்டு மாட்டு இனங்கள் இருக்குதுங்க. எத்தனையோ சந்தைகளில் நாட்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வருதுங்க. உம்பளச்சேரி இனம் இருக்குதுங்க, புலிக்குளம் இனம் இருக்குதுங்க, தேனி மலை மாடுகள் இருக்குதுங்க, பர்கூர் மாடுகள் இருக்குதுங்க, காஞ்சி குட்டை இருக்குதுங்க, காங்கேயம் மாடுகள் இருக்குதுங்க, மணப்பாறை மாடுகள் இருக்குதுங்க, கொங்க மாடுகள் இருக்குதுங்க. இந்த மாதிரி பல்வேறு மாடுகள் வந்து நாட்டு மாடுகள் நம்ம தமிழகத்தினுடைய பூர்வீகத்து மாடுகள் இருக்குதுங்க. அதனால் எந்த நாட்டு மாட்டினுடைய பாலை வேணாலும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நம்மளுடைய விளைநிலங்களுக்கு நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தொழு உரங்களை பயன்படுத்துதல், பஞ்சகாவியம், ஜீவாமிர்த கரைசல், இது மாதிரி மதிப்பு கூட்டு பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய வேளாண்மைக்கு பயன்படுத்துதல் வந்து நம்மளுடைய நிலங்களை மேலும் பண்பட்ட நிலங்களாக மாற்றுங்க. நல்ல தெளிவான விளைச்சல் இருக்கணும் அப்படின்னா நிலம் வந்து சமச்சீராக இருக்கணும். அதில் வந்து எல்லா சத்துக்களும் சரி விதத்தில் இருக்கணுங்க. அதற்கு முக்கியமான இடுபொருள் வந்து தொழு உரம்ங்க. அதுலேயும் குறிப்பாக நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தொழு உரம் இன்னும் சிறப்பானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, இருபது நாள் ஆன சாகிவால் கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. வேலைக்கு ஒன்றொன்றரை லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து ரெண்டு பல்லு, காங்கேயம் கிடாரி, இருபது நாள் ஆன சாகிவால் கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நேரம் ஒன்றொன்றரை லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. நம்ம தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஐந்து வருடங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணம் தொழு உரம் தான் வந்து அதிகப்படியாக பயன்படுத்துகிறோங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு எட்டு டு பத்து டெய்லர் வந்து நம்ம வருஷத்துக்கு போடுறோம். விளைச்சல் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடங்களில் வந்து நெல் வந்து ஒரு ஏக்கர் போடுறோம், ஒரு பத்து பொதி வருது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு எட்டு பொதி தான் வருதுங்க. ஆனால் இருந்தாலும் மருந்தடிக்காமல் இருக்கிறதுனால நம்மளுடைய வீட்டு சாப்பாட்டுக்கு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு இது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு வர்றோங்க. அதனால் ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. ரெண்டு பொதி குறையிறதுனால அந்த பணம் வந்து நமக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா குறையிறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. நமக்கு ஏதாவது வந்து ஒரு மருத்துவ தொந்தரவு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் நமக்கு எவ்வளோ செலவாகுங்கிறது நமக்கே தெரியுங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தான் ரொம்ப நல்லதுங்க. அதில் வந்து பாதிப்புகள் ஏற்படாமல் prevention is always better than க்யூர்னு சொல்கிற மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு சத்தான ஆகாரங்கள், தெளிவாக நல்ல இடங்களில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் இதெல்லாம் தேர்வு செஞ்சு வாங்குறது, குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறது, நம்முடைய விளைநிலங்களுக்கு வந்து தொழு உரங்களை பயன்படுத்துவது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. நாலாவது ஈத்து மயில மாடுங்க. இன்னும் இருபது நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவலாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு வண்டி பழக்கம் இருக்குதுங்க, உழவு பழக்கம் இருக்குது, பயங்கர சுறுசுறுப்பான மாடுங்க. நாலாவது ஈத்துங்க, இருபது நாள் ஆகுங்க கன்று போட. கால் அணைக்க வேண்டாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க தலையீத்து கிடாரிங்க. எட்டரை மாதம் சினைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, நல்ல பெருவெட்டில் இருக்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. பல் வந்து ரெண்டு பல்ல இருந்து இப்போ தான் மூணாம் பல் நாலாம் பல் வருதுங்க. நல்ல மடிகால் சுத்தம், நல்ல புறமடி சுருக்கம்ங்க. தெளிவான ஒரு காங்கேயம் கிடாரி, எட்டரை மாதம் சினை, தலையீத்துல இருக்குதுங்க. வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கண்ணுங்க. வயது பதினொன்று டு பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, காம்புகள் நாளும் நல்ல தெளிவான காம்பமைப்பாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் சரி, வீடியோ பார்க்குறனாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டா போதுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.